ஓகே, ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to channel. Kovai Karthick வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி என்ன டாப்பிக்கோட வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையிலேயே என் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன், பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருப்பேன். அதுக்காக தான் மக்களை வந்து நிற்கிறேன் நான் இங்கே. அண்ட் சாரி உட்காந்துட்ருக்கேன். ஸோ நேற்று தான் வந்து introduction episode ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இது என்னால் எவ்வளோ இது கண்டினியூ பண்ண முடியும்னு தெரியல, பட் கண்டினியூ பண்ணலான்னு தான் வந்திருக்கேன். லைவ்ல யாராக இருந்தீங்கன்னா அப்படியே வாங்க, நம்ம சார் கண்ணாடி போட்டுக்கிறேன். ஸோ ஹலோ, யாரோ வந்திருக்கிறீங்க, ஹாய் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். வணக்கம் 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 வணக்கம். ஓகே, பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ நேற்று வந்து introduction episode. அப்படியே லைவ்ல ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் நீங்களும் சொல்லுங்கள். அப்படியே ஜஸ்ட் சேர்ந்து நம்ம பேசுவோம். நேற்று வந்து introduction episode 6 மணிக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. 6 மணிக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட 11:15 வரைக்கும் நேற்று டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு. நிறையா பிரேக்குங்க, ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸோட என்ட்ரிக்குமே ஒரு பிரேக் விட்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஃபுல்லாக 6 மணிக்கு ஆன் பண்ணதுலேருந்து 11:15க்கு முடிக்கிறதுலேருந்து ஃபுல்லாகவே நான் பார்த்தேன். ஸோ அதை பார்த்து நான் அப்சர்வ் பண்ணது வரைக்கும் வந்து உங்ககிட்ட என்னென்னு பேச போகிறேன். ஸோ ஆப்வியஸாக நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் என்ன மாதிரியே கருத்துக்கள் இருந்துச்சுன்னா நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். ஓகேவா? 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணோடனே வந்து இந்த மேலத்தாளத்தோட தான் ஆரம்பித்தாங்க. மேலத்தாளத்தோட ஆரம்பிக்கும் போது அடுத்து வந்து விஜய் சேதுபதியோட என்ட்ரி. போன சீசன் 8ல் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அவரோட introduction எபிசோடுக்கு ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. மூஞ்சியெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கருத்து போய் ஒரு மாதிரி ரொம்பவே டயர்டாக இருந்தாங்க. பட் இந்த டைம் வந்து ரொம்பவே அழகாக இருந்தார். அவருக்கு அதே மாதிரி அவரோட ஷூட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த டைம் வெயிட்டும் கொஞ்சம் குறைச்சிருக்கிறாப்புல. ஆள் பார்க்குறதுக்கு நல்லா ட்ரிம்மாக ஹேண்ட்ஸமாக நல்லா இருந்தார். ஆஸ் யூஷுவல் உள்ள வந்து கமல்ஹாசனுக்கு இவருக்கு என்ன ஒரு வித்தியாசம்னா, கமல்ஹாசன் இந்த காலத்தை வந்து அவர் அவரோட அரசியலுக்கும் யூஸ் பண்ணியிருப்பார். அவர் ஒன்று சொல்ல நமக்கு ஒன்று புரிஞ்சு நமக்கு ஒன்று உள்வாங்கி அது வேற ஒன்றா கன்வே ஆகும். விஜய் சேதுபதி அப்படி கிடையாது. இல்லை, கேம்னா கேம், ஐ மீன் கேம்னா கேம் மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி தான் பேசியிருக்காரு. இது எனக்கு பிடிச்சது. உங்களுக்குலாம் எப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். ஸோ உள்ளே வந்தார். உள்ளே வந்து ஸ்டேஜில் நின்று பேசிட்டு வீட்டை காமிக்கிறதுக்காக உள்ளே போயிருந்தாங்க. வீடு பார்த்திங்கன்னா ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இது நிறையா பேர் பிடிக்கலைன்னு சொல்லி சொல்கிறாங்க, நிறையா பேர் பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள்லாம் எப்படி வந்து எப்படி யோசிச்சிருக்கீங்க, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்ததா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஸோ எனக்கு வீடு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ வீடு வந்து இந்த டைம் வந்து ரொம்பவே மாற்றிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு டேரெக்டாக உள்ளே வந்த அந்த கேட்டு உள்ளே திறந்தோடனே டேரெக்டாக கார்டன் ஏரியா, கார்டன் ஏரியாவிலேருந்து டேரெக்டாக லிவிங் ரூம் போயிட்டு லிவிங் ரூம்லேருந்து கிச்சன், பெட்ரூம் அப்படி பிரியும். இந்த டைம் வந்து கேட் உள்ளே வருது. உள்ளே வந்தோன்னே ஒரு சின்ன வந்து ஒரு வெயிட்டிங் ஸ்பேஸ் மாதிரி வர்றவங்கள வந்து உட்கார வச்சு பேசுறதுக்கு ஒரு அங்கே ஒரு செட்டப் போட்டு ஒரு வெயிட்டிங் ஸ்பேஸ் மாதிரி வச்சுருக்கிறாங்க. அண்ட் அது நல்லா இருந்துச்சு. அதுலேருந்து தான் மெயின் டோருக்குள்ளே வருது. மெயின் டோருக்குள்ளே வந்து வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸும் உள்ளே வந்தாங்க. கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே நான் சொல்லிடுறேன் யார் யார் பேர் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட்டு வந்து திவாகர் அவர்கள் வந்தாங்க. திவாகர் அவர்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லாமே தெரியும், வாட்டர்மெலன் ஸ்டார் அவர்கள்ன்ட்டு. எனக்கு என்ன வருத்தம்னா, பிக் பாஸோட தரம் வந்து எங்கே போயிட்டுருக்கு? நான் இவரை மட்டும் வச்சு சொல்லலை, இன்னும் 2-3 பேர் இருக்காங்க. பட் இவங்களெல்லாம் எடுத்து ஒரு ஷோ நடத்தணும்னா பிக் பாஸ்க்கு உண்மையாவே எவ்வளோ பேர் வந்து தரமான ஒரு பிக் பாஸ் உண்மையாகவே ஒரு டிசர்விங்கான பர்சன்ஸ் எவ்வளோ பேர் வெளியே இருக்காங்க தெரியுமா? ஸோ இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வாய்ப்புகள் கொடுக்குறனால அந்த வாய்ப்புகள் அவங்களுக்கு எவ்வளோ தூரம் நல்லபடியாக போய் சேருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பட் இவங்க எந்த வகையில் டிசர்விங் அப்படின்னு சொல்லிட்டும் நமக்கு வந்து புரியல. ஸோ முதல் கண்டஸ்டன்ஸ் வந்து திவாகர் உள்ளே போகிறாரு, வாட்டர்மெலன் ஸ்டார். ஸோ அப்படின்னு சொல்லி அவரே அவர் சொல்லிக்குவார். அவர் உள்ளே போகும்போது விஜய் சேதுபதி அவர் பேசுகிறாரு. பேசிட்டு இந்த மாதிரிங்க நான் வந்து இப்படி அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட புராணமெல்லாம் பேசுகிறாப்புல. பேசிட்டு விஜய் சேதுபதி ஒரு அட்வைஸ் தராரு. என்னன்னா, இந்த மனுஷன் வந்து அவரோட டாக்டர் ஃபீல்டில் அவர் வந்து அக்யூபஞ்சர் டாக்டர் ஆக்சுவலி. ஸோ அந்த அக்யூபஞ்சர் டாக்டரில் நிறைய டெக்னிக்கலாக கேள்வி கேட்டாங்களாமா, அதெல்லாம் உண்மையாகவே நல்லா ஆன்சர் பண்ணி தான் உள்ளே வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட சொல்லி ஒரு கைத்தட்டல் வாங்கி தராரு. ஸோ அவரும் பேசிட்டு இந்த மாதிரி சில கிறுக்குத்தனங்கள்லாம் பண்ணாதீங்க திவாகர், நீங்கள் உள்ளே போகிறீங்க பண்ணுறீங்க எல்லாம் ஓகே, இந்த மாதிரி சில கிறுக்குத்தனங்கள்லாம் பண்ணாதீங்க. ஸோ அது உங்களோட நீங்கள் பண்ணக்கூடிய மற்ற இதுக்கும் அதுக்கு கெடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் கொடுத்து வாயை மூடுறாரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்போவே ஆரம்பிச்சுட்டு சார் நான் உங்கள்கிட்ட நடிச்சு காமிக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அவர் என்ன சொன்னார்னா, இப்போதாங்க நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அப்படியே கட் பண்ணி உள்ளே அனுப்பி வைக்கிறாப்புல. உள்ளே போயிட்டாங்க. முதல் கண்டஸ்டன்ஸ் அவங்க தான். அடுத்து வந்து அரோரா சின்க்ளர். ஆக்சுவலி அரோரா சின்க்ளர் நான் உண்மையை சொல்ல போனால் நான் அவங்கள ஃபாலோ பண்ணதில்லை. எனக்கு தெரியும், இவன் சோசியல் மீடியாவில் வந்து பலூன் அக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு அப்படி கூப்பிட்றதுல வந்து உடன்பாடு இல்லை. பட் நான் அவங்கள அவ்வளோ நான் ஃபாலோவும் பண்ணல அவங்கள. ஸோ அவங்க என்ன மாதிரி வீடியோ போடுவாங்கன்னு எனக்கு தெரியாது, உண்மையாகவே எனக்கு தெரியாது. ஸோ அரோரா சிங்க்லர் ரொம்ப ஒரு ப்ராமிசிங்கான கண்டஸ்டன்ஸ். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணு நடந்து வந்த ஒரு ஸ்டைல் சான்ஸே இல்லை, செமையாக இருந்துச்சு. அந்த ஸ்டேஜுக்கு அந்த ரெட் கலர் காஸ்டியூம் போட்டுட்டு ஒரு ஸ்வாகோடு நடந்து வந்தா பார்த்தீங்களா, வேற லெவலுங்க, உண்மையாக வேற லெவல். நான் நினச்சேன், ஓ வா, செம ப்ராமிசிங்கான கண்டஸ்டன்ஸ் தான் உள்ள எடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அரோராக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நம்புகிறோம். அடுத்தது வந்து எஃப்ஜேன்னு சொல்லி உள்ள வந்த தம்பி பேர் வந்து அதிசயம். யாருக்கெல்லாம் தெரியும் எஃப்ஜேவோட பேர் அதிசயம்னு சொல்லிட்டு? தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. எஃப்ஜேவோட பேர் அதிசயம். அதிசயம் வந்து ரொம்ப ஓவர் ஹைப்பா இருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு ஓவர் ஹைப்பா இருக்கிறது தான் இந்த முதல் நாள் இருக்கிற ஹைப் வந்து உனக்கு 100வது நாளும் இருந்துச்சுன்னா அதுதான் உன்னோட உண்மையான ஒரு கேரக்டர்னு நான் சொல்லுவேன். பட் இது வந்து ஒரு வகையான ஒரு ஆட்டிடியூடை பிரதிபலிக்குது. இந்த ஆட்டிடியூடு வந்து நல்ல வகையிலே கொண்டு போய் நீங்கள் வந்து ப்ரொஜெக்ட் நல்ல வகையிலே கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ந்துச்சுன்னா அது நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் தம்பி. பட் நல்லா ஸ்வாகா இருக்காரு, ஆட்டிடியூடாக இருக்காரு, ரொம்ப எனர்ஜெட்டிக்கான பையனாக தான் இருக்கிறாரு. ஸோ பார்க்கலாம் எப்படி விளையாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு அசல் கோளாறு அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நிக்சன் ரெண்டும் கலந்த கலவையாக இருப்பாருன்னு சொல்லி தோணுது. அடுத்துக்கடுத்து நம்ம தானை தலைவியே வாடா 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 வாடா, நம்ம தானை தலைவி விஜய் பார்வதி. ஸோ எனக்கு விஜய் பார்வதியை ரொம்ப பிடிக்கும். எனக்கு இனி இது எவ்வளோதான் வந்து கிரிட்டிசிசம் பண்ணாலும், எவ்வளோதான் வந்து அவங்கள வந்து கழுவி கழுவி ஊற்றினாலும், எனக்கு சர்வைவரில் தான் இந்த பொண்ணை ரொம்ப பிடிக்கும், விஜய் பார்வதி. யா, ரொம்ப பிடிக்கும். ஸோ ஏன்னா எனக்கு விஜய் பார்வதி இந்த ஷோவில் தான் வந்து எனக்கு பிடிக்கும்னு சொல்லி சொல்ல முடியாது. நிறைய பேசுவாங்க, நிறைய உண்மையாகவே I am bold Parvathi, I am bold, I am bold, I am போல்டுன்னு சொன்னாங்க இல்லையா, உண்மையாகவே அவங்க போல்டு தான். ஸோ எனக்கு விஜய் பார்வதி மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஐ மீன் நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நீங்களும் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னென்னா விஜய் பார்வதி என்னன்னா அந்த பொண்ணு லொட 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 லொடன்னு பேசிக்கிட்டே இருப்பாள். கொஞ்சம் பேச்சை மட்டும் கம்மி பண்ணால் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ விஜய் பார்வதி எங்கே பேசணுமோ அங்கே அளவோடு பேசுங்க, பேச்சை குறைச்சிட்டு காரியத்தில் கண்ணாருங்க அப்படின்னு சொல்லி என்னோட சின்ன டிப்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா துஷார் அப்படிங்கிற ஒரு தம்பி போயிருக்காப்புல. துஷார் வந்து ஒரு ஆங்கிலோ இண்டியன் மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லி சோசியல் மீடியாவில் சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து சிங்கப்பூர், அவங்க பாட்டி வந்து ஒரு மாதிரி சைனா சிங்கப்பூரியன் லேடி. ஹாய் தினேஸ்வரன் வாங்க, தினேஸ்வரன் வாங்க. அவங்க பாட்டி வந்து ஒரு சைனீஸ் பேஸ்டான ஒரு ஃபேமிலி. ஸோ அந்த ஜீன் அவருக்கு அப்படியே வந்திருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ ஓகே தான். எனக்கு துஷார் பார்க்கும்போது எனக்கு துஷார் பார்க்கும்போது ஓகே அப்படின்னு சொல்லுது. இன்னைக்கு ப்ரோமோ துஷார் பார்க்கும்போது எனக்கு நேற்று ஒன்றுமே அவ்வளோ எனக்கு அவ்வளோ இம்ப்ரெசிவ் ஆகலை அந்த பையன் மேலே. பட் இன்னைக்கு ப்ரோமோ பார்த்ததுலேருந்து எனக்கு தெரிஞ்சு என்னடா அந்த பையன் இப்படி விளையாடுறான், ஒரு புரிதல் இல்லையோ. அப்சராவை வந்து அந்த பையன் நாமினேட் பண்ணுறான் எதுக்கோ, எனக்கு கண்ணு உறுத்துது. ஸோ அதனால தான் கொஞ்சம் புரிதல் இல்லையோ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எனக்கு வந்து ஓகே துஷார்னு ஒரு பையன் வந்திருக்காப்புல, பார்க்கறக்கு அவன் கொஞ்சம் ஒரு மாதிரி சைனீஸ் மாதிரியே இருக்கிறாப்புல. ஸோ எப்படி விளையாடுறான்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம காரக்குழம்பு அக்கா, காரக்குழம்பு கனி அக்கா. ஹாய் தினேஸ்வரன், வாங்க ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் பார்ப்பீங்களா நீங்கள்? அடுத்து காரக்குழம்பு கனி அக்கா. கனியோட ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலாகவும் இருந்துச்சு, அட் the same time மாடர்னாகவும் அவங்க கேரி பண்ணியிருந்தாங்க. ஸோ கனி ஆல்மோஸ்ட் சிடபிள்யூசியோட டைட்டில் வின்னர் சீசன் 2ல் நல்லா சமைப்பாங்கன்னு தெரியும். அண்ட் இவங்களோட தங்கச்சிக்கு நான் பெரிய ஃபேன். விஜி இருக்காங்க இல்லையா, விஜியோட மிகப்பெரிய ஃபேன் நான். ஸோ இவங்க குடும்பமே ஒரு வெற்றி குடும்பம் தான் சொல்லுவாங்க. இந்த குடும்பத்திலேருந்து யார் எங்கே போனாலும் வந்து டைட்டில் அடிச்சுட்டு தான் வருவாங்க. விஜி பார்த்தீங்கன்னா சர்வைவரோட வின்னரு. அண்ட் விஜி பார்த்தீங்கன்னா சீசன் 2ல் வந்து பிக் பாஸோட runner, I mean second runner. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதான் கனி வந்து சிடபிள்யூசி வின்னரு. அடுத்து கனி வந்து இங்கே வந்திருக்காப்புல, வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. ஸோ கனி இதே மாதிரி நல்லா விளையாடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து கண்டஸ்டன்ட் நம்பர் 7 வந்து சபரிநாதன், விஜய் சபரி. ஓகேங்களா? நம்ம நிறைய நாடகம் பார்த்துருப்போம், வேலன் பார்த்துருப்போம். அப்புறம் வந்து இப்போ கண்ணம்மால வந்து ஒரு கேமியோ பண்ணாப்புல. விஜய் சபரி தஞ்சாவூர் பேஸ்டு. அவரும் அதே மாதிரி தான். விஜய் சபரியும் கொஞ்சம் நிறையா பேசுகிறாப்புல. என்னன்னா இவருக்கு சப்போர்ட் இருக்குங்க. இவருக்கு விஜய் டிவிலேருந்து வரனால இவருக்கு சப்போர்ட் இருக்கும். இந்த இவர் வந்து அப்படியே ஒரு 70 டேஸ் மேலே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் தான். எனக்கு வந்து அதில் வந்து எந்த வித இதுவும் எனக்கு தெரியல. 20 நாளுக்கு மேலே தாக்கு பிடிச்சி ஓட்டிடுவாப்புல இந்த அண்ணா. அடுத்து வந்து பிரவீன் காந்தி. யாரெல்லாம் வந்து ஜோடி பார்த்தீங்க, யாரெல்லாம் ராட்சசன் படம் பார்த்தீங்க? அந்த படத்தை எடுத்த டைரக்டரே இவர் தான், பிரவீன் காந்தின்னு சொல்லிட்டு. ஸோ ஆள் வந்து நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான ஆள் தான், துரு துரு துருன்னு இருக்காரு. பட் எங்கே எதை பேசணும்னு தெரியாமல் நிறையா பேசுகிறாப்புல. ஸ்டேஜுக்கு வந்தாங்க. ஸ்டேஜுக்கு வந்து விஜய் சேதுபதி கூட பேசும்போது நிறையா பேசுறாரு. விஜய் சேதுபதியும் ஸ்டன் ஆகி அங்கங்கே அவரை கட் பண்ணி விட பார்த்தாரு. யாரெல்லாம் கவனிச்சிங்கன்னு சொல்லுங்க. ஸோ யாரெல்லாம் கவனிச்சிங்கன்னு சொல்லுங்க. ஸோ அதான். அண்டு பட் பரவாயில்ல, ஆக்டிவாக இருக்குது. இந்த இப்போ பார்த்த 8 பேருமே ஆக்டிவான ஆளுங்க தான்.
அடுத்து வந்து பிரவீன் காந்தி. அடுத்து வந்து கெமி. கெமி வந்து இதுக்கு முன்னாடி சிங்கிள் பசங்கன்னு ஒரு ஷோவில் வந்து இருந்தாங்க. சிங்கிள் பசங்கன்னு ஷோவில் இருந்து அதை வந்து பாதியில் நிறுத்திட்டு இந்த ஷோக்கு வந்திருக்காப்புல. இப்போ 2-3 ப்ரமோ, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே 2-3 ப்ரமோ பார்த்தேன். இந்த பொண்ணு வால் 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 வால்னு கத்திக்கிட்டே இருக்கு. எனக்கு இந்த பொண்ணோட கேம் நான் பார்த்ததில்ல. ஸோ பார்க்கலாம் எப்படி விளையாடுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஆதிரை. அடுத்து வந்து ஆதிரை திருப்பூர் பேஸ்டில் இருக்கிற ஒரு பொண்ணு. மகாநதி சீரியலில் வந்து யமுனாங்கிற கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லுங்க. யமுனா கேரக்டர் ஆதிரை உள்ள வந்தாங்க. ஸோ இந்த பொண்ணு வந்து பிகில் படத்தில் வந்து ஒரு கேமியோ பண்ணியிருப்பாப்புல, அந்த ஃபுட்பால் பிளேயர் போல. சரிங்களா? அடுத்து வந்து ரம்யா ஜோ ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளில் நாட்டுப்புற கலைகளில் கரகாட்டம், அது இப்போல்லாம் கரகாட்டமாக ஆடுறாங்கங்க, என்னங்க நீங்கள். ஸோ அதில் வந்து டான்ஸ் ஆடின பொண்ணு இது ரம்யா ஜோ. இவங்களுக்கும் நிறையா ப்ராமிசிங்காக நிறையா இருக்குது. பார்க்கலாம் எப்படி விளையாடுறாங்கன்னு. அடுத்து வந்து கானா வினோத், ஸோ வட சென்னையை சேர்ந்த ஒரு நபர், கானா பாடும் நபர், அவரும் உள்ள வந்தார். அடுத்து இவர் கானா வினோத் வந்து 12வது நபர். 13 பார்த்தீங்கன்னா நம்ம வியானா. வியானா உள்ளே வந்தாங்க. வியானா உள்ளே வந்தோடனே அப்படியே பெரிய அந்த என்ன சொல்கிறது, ரொம்ப க்யூட் அந்த கேர்ள்ஸ் எல்லாம் சில விஷயங்கள் க்யூட்டுன்னு நினச்ச ஒரு விஷயம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? இது உண்மையாகவே அந்த பொண்ணு க்யூட்டாக பண்ணுதா, இல்லை வந்து வேணும்னே ஸ்டேஜ்க்காக, இல்லை வந்து ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக, இல்லை நமக்கு தெரியாது விஜய் சேதுபதி அட்ராக்ட் பண்ணுறதுக்காகவோ அப்படி பண்ணாங்களான்னு தெரியல. 100 நாளில் சாயம் வெளுத்து தானே ஆகணும், பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அடுத்து வந்து பிரவீன் தேவ சகாயம். பிரவீன் தேவ சகாயம் எனக்கு இவரை பற்றி ஒன்று சொல்லியே ஆகணும். அந்த அவரோட ஏவியே ஒரு ஆட்டிடியூடாக இருந்துச்சுங்க. ஓகேவா? ஆட்டிடியூட் இருக்கணும் கண்டிப்பாக. நானே ஒரு ஆட்டிடியூடான ஆள் தான், அதாவது வளருது, ஒரு ஆட்டிடியூடான ஆள் தான், ஆட்டிடியூடான ஒரு ஆள் தான். பட் அந்த ஆட்டிடியூடு எங்கே பண்ணணும், எப்போ பண்ணணும்னு தெரியணும். அப்படியே ஒரு பெரிய ஒரு அப்படியே ஒரு பூமர் போட்டு மின்னுட்டு அப்படியே ஒரு ஸ்வாகா பண்ணுறேன்னு நினச்சிட்டு, எனக்கு நான் வந்து அவருக்கு இன்னும் எதிரி இல்லை. அவர் கேம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு ப்ரமோ பார்த்த வரைக்குமே திவாகரையே தீண்டிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நீ உண்மையாலேயே வந்து உனக்கு ஸ்வாக் இருக்கு, உனக்கு தில் இருக்கு, உனக்கு நெஞ்சில் மஞ்சா சோதம் இருக்குன்னா உனக்கு ஈக்குவலான ஆளுகிட்ட தானே நீ காமிக்கணும். ஆமா தானே? நீ வந்து ஒருத்தன் வீக்கு, இவன் ஈஸி டார்கெட்டு அப்படின்னு சொல்லி அப்ரோச் பண்ணனா உன்னோட வீரம் வந்து it's a question mark இல்லையா? ஸோ பார்க்கலாம். It was too early. So Praveen எனக்கு உண்மையே பிடிச்சதுங்க. ஒரு வரக்கு முன்னாடி எனக்கு உண்மையாக பிடிச்சது. ஸோ பிரவீன் வராரு. ஸோ இவங்கெல்லாம் வந்து அவ்வளோ லீடு கிடையாது, சீரியலில் அவ்வளோ லீட் ஆக்டராக இருந்தவர் கிடையாது, சப்போர்ட்டிங் ஆக்டர் தானே. எப்படி விளையாடுறாருன்னு பார்க்கலான்னு சொல்லி ஒரு ஹோப் இருந்துச்சு. ஸோ பிரவீன் இதே ஆட்டிடியூடை கேரி பண்ணிட்டு இருந்தான்னா எனக்கு தெரியல. ஸோ அண்ட் இது it was too early தான். நம்ம வந்து ஒரு எல்லாமே என்ன சொல்கிறது, இப்போவே பேச முடியாது. Let's see. அடுத்து வந்து சுபிக்ஷா, ஒரு மீனவ பொண்ணு சுபிக்ஷா. ஓகேவா? தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு மீனவ பொண்ணு, Kanyakumari or Thoothukudi, if I'm not wrong தூத்துக்குடின்னு தான் நினைக்கிறேன். சேர்ந்த மீனவ பொண்ணு, நல்ல ஒரு டேலண்டடான பொண்ணு. இந்த பொண்ணுக்கும் நிறைய ஹோப் இருக்கு. நிறையா சப்போர்ட் வெளியே சோசியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சுது. அண்ட் இதோட கேம் எப்படி இருக்குன்னா, ஜூலிக்கும் ஃபர்ஸ்ட் சீசனில் வரும்போது சப்போர்ட் இருந்துச்சான். ஆமாம் தானே? எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? ஸோ அந்த சப்போர்ட் வந்து எதிர்ப்பாக மாறுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இந்த பொண்ணு எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்கலாம். ஆல் the best Subiksha, நல்லா விளையாடுங்க. அடுத்து வந்து அப்சரா சிஜே, ஒரு திருநங்கை. அப்சரா சிஜே அவ்வளோ அழகாக இருக்காங்க, அவ்வளோ அழகாக கேரி பண்ணுறாங்க. அவங்களோட ட்ரெஸ், அவங்க ஸ்கின்னு அவ்வளோ க்ளோயிங்காக இருந்துச்சு. ஸோ அண்ட் எனக்கு ஏவியில் உண்மையான விஷயம் என்னென்னா, அடுத்த கண்டஸ்டன்ஸ்னு கூப்பிடும்போது அப்சரா வந்தாங்க. அப்சரா வந்து நான் ஒரு அந்த ஏவியில் இருந்துச்சு, நான் ஒரு திருநங்கை, நான் டிரான்சிஷனுக்கு வந்து எப்படி போனேன், எங்கள் வீட்டில் சப்போர்ட் பண்ணாங்கன்னு இருந்துச்சு. பட் நான் ஒரு திருநங்கை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி வரல. ஓகேங்களா? தேவையில்லையே. ஒரு ஆணுக்கு ஆணுன்னு சொல்லியா நம்ம அறிமுகப்படுத்துகிறோம்? கிடையாது. ஒரு பெண்ணுக்கு பெண்ணுன்னு சொல்லியா நம்ம அறிமுகப்படுத்துகிறோம்? கிடையாதுல்ல. அதே மாதிரி ஒரு திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் நம்ம வந்து அவங்களோட ஜெண்டரை வச்சு அறிமுகப்படுத்தி தான் அவங்ககிட்ட பேச்சு வாக்க தொடங்கணும்னு சொல்லி நமக்கு தேவையில்லை. அந்த காலகட்டம்லாம் போகும்னு நினைக்கிறேன். ஸோ அப்சரா சிஜே, உங்கள் மேலே நிறைய நம்பிக்கை இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா விளையாடுங்க. நீங்கள் விளையாடுறது உங்களுக்கு இந்த நீங்கள் விளையாண்டு நீங்கள் பெற வெற்றி உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களோட ஹோல் கம்யூனிட்டிக்கே வந்து அது போய் சேரும். ஸோ அதான் கொஞ்சம் நல்லா பார்த்து விளையாடி ஒரு வெற்றி வாய்ப்பை சூழ்ந்துட்டு வாங்க. All the best Apsara. அதுக்கடுத்து விக்கல்ஸ் விக்ரமன். எத்தனை பேத்துக்கு தெரியும் விக்கல்ஸ்? விக்கல்ஸ் யூடியூப் சேனலில் நிறைய பேர் அவர் வந்து அந்த ஸ்டுடியோவில் வந்து சில வீடியோஸ் பண்ணுவார். அதை வந்து ஏஆர் ரகுமான் முதல் கொண்டு அந்த அவங்களுக்கு அவரோட வீடியோவை நிறையா பார்த்து லைக்ஸ் அண்ட் ஷேர் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் இவரோட வீடியோ 1-2 அப்புறம் பார்த்துருக்கேன். பட் நானும் அவ்வளோ அவ்வளோ பெரிய ஃபாலோ பண்ணதில்லை. ஆனால் ஆள் பெரிய ஆளாக இருக்காருப்பா. அவர் ஸ்க்ரீனில் அவர் என்னோட டிவியில் பார்க்கும்போது அவர் மட்டும் தான் தனியாக தெரிஞ்சாப்புல. ரொம்ப சத்தான ஆள் தான் இருக்கிறாரு. Okay Vikraman, all the best அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கண்டஸ்டன்ஸ் பார்க்கலாம். விக்கல் விக்ரமன் வந்து 17வது நபர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி, விஜய் நந்தினி. விஜய் நந்தினி ஒருத்தங்க வராங்கன்னு சொல்லி சோசியல் மீடியாவில் கடைசி கடைசி நேரத்தில் பேசிட்டு இருந்தாங்க. இவங்க பேர் மட்டும் தான் இருந்துச்சு. பட் இவங்க யாரு, என்ன, இவங்க ஃபோட்டோகிராஃபி எதுவுமே வந்து நமக்கு கிடைக்கல. கடைசியாக வந்து கோயம்புத்தூரை சேர்ந்த பொண்ணு, நான் இருக்கிற இதே ஊரில் தான் இருந்திருக்கிறாங்க. Season athlete and season yoga யோகா பண்ணுறவங்களா ட்ரைனரா தெரியல. நல்லா யோகா ஃப்ரீக், ஆமாம் யோகா ஃப்ரீக். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இவங்களை பற்றியும் பெருசாக ஒன்றும் தெரியல. ஸோ எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம ஃபர்தராக பேசுவோம். நந்தினி அப்படின்றவங்க வந்திருக்காங்க. அடுத்து கமருதீன். கமருதீனோட என்ட்ரி மேலே எனக்கு ஒரு வருத்தம். ஆமாம், எனக்கும் உங்களுக்கும் இந்த மாதிரி தோணுச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமருதீனோட என்ட்ரி அப்போ நான் வந்து டிவி பார்க்கல, ஓகேங்களா. அதுக்குள்ளே பாத்ரூமில் ஒரு முக்கிய வேலை வந்துடுச்சுன்னு முக்க போயிட்டேன். கரெக்டாக இருக்கு பார்த்தீங்களா? முக்கிய வேலைக்காக வெளியே போயிட்டேன். ஸோ அதனால எனக்கு வால்யூமை மட்டும் அதிகப்படுத்திட்டு உள்ளே இருந்தேன். எனக்கு விஜய் சேதுபதி அவர்கிட்ட பேசின மாதிரியே தெரியலங்க. நானும் வந்து வீட்டில் கேட்டேன், விஜய் சேதுபதி அவர்கிட்ட பேசினாரா அப்படின்னு கேட்கும்போது இல்லை. நேராக அவர் ஏவி, அப்புறம் அவர் ஃப்ரெண்ட் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாப்புல. அவர் ஃப்ரெண்டு வந்து நீ இப்படி இல்லை, நீ இப்போ இது பண்ணு அது பண்ணுன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறாப்புல. அதுதான் கேட்டுச்சு. விஜய் சேதுபதி இவங்ககிட்ட பேசுன மாதிரி எனக்கு தெரியல. என்ன ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸா இல்லை என்னது இவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்னது ஏதுன்னு ஒன்றுமே நமக்கு தெரியல. ஸோ விஜய் சேதுபதிக்கு அடிக்கடி இப்படி ஆயிடுவார் போலயாட்டிருக்கு. சில கண்டஸ்டன்ஸ் கிட்ட நல்லா பேசுறாரு, சில கண்டஸ்டன்ஸ் கிட்ட வந்து இந்த மாதிரி பண்றாப்புல. ஸோ இது என்ன கதை எது கதைன்னு தெரியல. பட் எனக்கு ஃபீல் ஆச்சு. என்ன மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கமருதீன் கிட்ட விஜய் சேதுபதியோட உபசரிப்பு சரி இல்லை. ஸோ அதே மாதிரி அவ்வளோ ஒரு ப்ராமிசிங்கான ஒரு ஆள் 20 நாளுக்கு மேலே தாண்டிடுவாப்புல அப்படின்னு சொல்லி நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் விஜய் டிவி ப்ராடக்ட், விஜய் டிவியில் லீடு இவங்கெல்லாம். ஸோ ஓகேவா, விஜய் டிவியில் ஒரு கேரக்டர் பண்ணாலே உனக்கு சப்போர்ட் வந்துடும். அது எப்படி தான் வரும்னு தெரியாது. அது ஐ மீன் அதை வந்து அவங்களுக்கு சுயமாகவே வருதா இல்லை அவங்க பிஆர் வச்சு கொண்டு வராங்களான்னு தெரியல இது வரைக்கும். பட் விஜய் டிவியில் ஃபேஸ் வெல் நோன் ஃபேஸ் அப்படிங்கிறனால அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு 60 டேஸ்க்கு மேலே கடந்துருவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசன் டைட்டில் வின்னர் இருக்கார் இல்லையா, டைட்டில் வின்னருங்கிற பேர் வச்சு ஒருத்தர் இருந்தார்ல, நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸோட தம்பி, கடைக்குட்டி தம்பி, அவர்லாம் என்ன பண்ணாரு, கிட்டத்தட்ட 70 நாளுக்கு மேலே இருந்தாப்புல. ஸோ அந்த மாதிரி இவரும் இருந்துருவாப்புல. எப்படி அதே மாதிரி தான் it was too early. So சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா விளாண்டாருன்னா ஆல் the best. அடுத்து வந்து அகோரி கலையரசன். அகோரி இப்போ அவர் அகோரியா இல்லை, பட் கலையரசன் நான் முதல்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, பிக் பாஸோட தரம் வந்து நாசமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சோசியல் மீடியாவில் நீங்கள் சோசியல் மீடியாவிலேருந்து நிறைய பேர் எடுத்துருக்கீங்க. வந்த 70 எல்லாருமே சோசியல் மீடியாவில் 90% ஆன பீப்புள்ஸ் வந்து சோசியல் மீடியாவோட ஆளுங்க தான். பட் சோசியல் மீடியாவிலேருந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு தரம் வேணும். கலையரசன் வந்து டிசர்விங், நிறைய கரகாட்டம் வந்து வின் பண்ணி கோப்பைகள் வச்சுருக்காங்க, நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கிறாங்கன்னுலாம் சொன்னாங்க. பட் எனக்கு வந்து ஒரு தரம் கெட்ட ஆளை கூட்டிகிட்டு வந்து நம்ம ஒருத்தரை வந்து முன்னாடி நிற்க வச்சு இவர் தான் இப்படிப்பட்டவர், இவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும்னா அவருக்கு ஒரு தரம் இருக்கணும். கரெக்டுங்களா? தரம் இருக்கிற ஆள் தான் நம்ம வந்து ஒரு முன்மாதிரியாக எடுத்துப்போம். பட் எனக்கு இந்த திவாகர், இந்த கலையரசன் எல்லாம் நீங்கள் எப்படி ஒரு சோசியல் ஒரு இன்டர்நேஷ்னல் ஒரு சேனல் வந்து நீங்கள் எப்படி மக்களின் சார்பாக விளையாட போனவங்க தான் அவங்கெல்லாம். இவங்கெல்லாம் எப்படி வந்து ஃபேஸஸ் ஆஃப் the மக்களாக ஆவாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ விஜய் டிவியோட தரம் முற்றிலும் எனக்கு தெரிஞ்சு போக போக டவுன் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம அவரோட பர்சனல் வாழ்க்கையும் நமக்கு தேவையில்லை. ஆனால் பர்சனல் வந்து பர்சனலாகவே இருக்கிற வரைக்கும் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. நீங்கள் அதை லைம் லைட்டில் கொண்டு வந்து 4 பேர்த்துக்கிட்ட பேசும் பொருளாக ஆக்குனீங்கன்னா கேள்வி கேட்க தான் செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ கத்திரிக்காய் முத்திருச்சுன்னா சந்தைக்கு வந்து தான் ஆகணும் இல்லையா? அந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ எப்படி விளையாடுறாருன்னு பார்க்கலாம். அண்ட் அவ்வளோதாங்க. மொத்தம் 20 பேர் உள்ளே போயிருக்கிறாங்க. எனக்கு இன்னொரு வருத்தம் என்னன்னா, 3 பேர், இன்னொரு 3 பேர் வராதது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, LGBTQ கம்யூனிட்டியிலேருந்து இன்னொருத்தர் வரதா சொல்லியிருந்தாங்க. யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள், அதை நான் சொல்ல மாட்டேன். அவங்க வந்து நான் ரொம்பவே எதிர்பார்த்தேன் அவங்கள. ஐயோ வராங்களா வராங்களா வராங்களா. சில யூடியூப் சேனல்ஸ் வந்து அந்த ப்ரொடக்ஷன் லிஸ்ட்டில் வந்து சில சேனலில் அவங்க இருந்தாங்க, சில சேனலில் அவங்க இல்லை. ஸோ கடைசி வரைக்கும் நான் அவங்க வரணும் வரணும்னு நினச்சி தான் இருந்தேன். பட் கடைசி வரைக்கும் அவங்க வரல. அதனால எனக்கு அது பெரிய வருத்தமாக இருந்துச்சு. செகண்ட் வந்து விஜய் சோபனா. சோபனா மேலே எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. விஜய் பார்வதி எவ்வளோ பிடிக்குமோ விஜய் சோபனாவும் எனக்கு பிடிக்கும். ஸோ அவங்களும் வராத ஒரு பெரிய வருத்தமாக இருந்துச்சு. மூன்றாவது வந்து ஜனனி அசோக்குமார். ஜனனி அசோக்குமார்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. விஜய் டிவியில் வந்து அவங்கெல்லாம் பழைய ஆள், நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் பழைய ஆளுங்க. அவங்க எனக்கு தெரிஞ்சு ஜீ தமிழ் ஒரு சீரியல் பண்ணாங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கலாம் ஆள் அட்ரஸை காணோம். பட் அவங்களெல்லாம் கொண்டு வரலாம், கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அந்த பொண்ணை மிஸ் பண்ணேன். ஸோ இந்த 3 பேரை நான் மிஸ் பண்ணேன். ஸோ இவங்க வைல்ட் கார்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியல. வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் இந்த 20 கண்டஸ்டன்ஸு. ஸோ இவங்க எப்படி விளையாடுறாங்க, எது விளையாடுறாங்கன்னு பார்த்துட்டு நல்லது பண்ணாங்கன்னா நல்லா பேசுவோம், கெட்டது பண்ணாங்கன்னா கழுவி ஊற்றுவோம். ஸோ இதுதான் நம்ம ரிவ்யூ. ஸோ நம்ம ரிவ்யூவை பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள். நான் எப்போவுமே லைக் கேட்க மாட்டேன், நீங்கள் லைக் பண்ணுங்கள். இந்த ரிவ்யூ வந்து நான் 100 நாளுமே பண்ணணும், வியூஸை கண்டுக்காமல் 100 நாளுமே பண்ணணும்னு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அது பேர் என்ன, உத்வேகம் எடுத்திருக்கிறேன். அந்த உத்வேகத்தில் வந்து எனக்கு இந்த வேலையை செய்ய விடுங்க நீங்கள். ஸோ கொஞ்சம் வியூஸ் கொடுத்தீங்கன்னா இவ்வளோ நோட்ஸ் எடுத்து இவ்வளோ நேரம் உட்காந்து பேசுகிற எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு மனசில் ஒரு ஹாப்பியாக இருக்கும். அடுத்த நேரத்தில் அடுத்த வேலைகளை செய்ய கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அந்த மோட்டிவேஷன் மட்டும் நீங்கள் எனக்கு கொடுங்க, அது மட்டுமே போதும். ஸோ இந்த 20 பேர்த்துக்கும் ஒரு ஆல் the best சொல்லிவிட்டு அவங்க கேமை அவங்களா விளையாடுங்க. நீங்கள் அடுத்தவங்கள மாதிரி விளையாடணும், நான் இவனா ஆகணும், நீங்கள் அவனா ஆகணும்லாம் ஒரு தேவையே கிடையாது. நீங்கள் நீங்களாக விளையாடுங்க. அந்த நீங்கள் நீங்களாக இருக்கிறதுக்கு என்ன எதிர்ப்பு வந்தாலும் தட்டி தூக்கி வச்சுட்டு போடா மயிருன்ட்டு போயிட்டே இருங்க. ஸோ அதுதான் நான் என்னோட பசங்களுக்கும் நான் மென்டர் பண்ணுற சிலவங்களுக்கும் நான் சொல்லித்தர விஷயம். நம்மளா இருக்கிற தடைகள் வந்துச்சுன்னா போடான்னு தள்ளி விட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ அந்த வகையில் 20 பேத்துக்குமே மீண்டும் ஒரு முறை ஆல் the best சொல்லிட்டு இந்த லைவை இதோட முடிச்சுக்கிறேன். Hi, thank you so much baby tracker, thank you so much தம்பி. வணக்கம், வாங்க. நம்மலாம் பேசலாம், நம்ம பேசலாம் மணி, ஒரு நம்ம சேனலில் ஒரு நாள் பேசலாம். ஸோ அதுதான். ஸோ இது மணி வந்திருக்காப்புல, பேபி ட்ராக்கர் மணி. போன டைம் இவர் சேனலில் தான் நான் ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தேன். நாங்கள்லாம் ரிவ்யூ பண்ணோம் த்ரோ இதில் அவரோட சேனலில் ஒரு லைவ் ஸ்ட்ரீம் பண்ணி லைவ் ஆட் பண்ணிட்டு இருந்தார், அதில் பண்ணோம். ஸோ அவரும் பெரிய சேனல் வச்சிருக்கிறாப்புல, பிபி ட்ராக்கர் மணி. உங்களுக்கு வந்து நிறைய அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா பிபி ட்ராக்கர் மணிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது, அவரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான். இத்துடன் எனது உரையை முடித்துக்கொண்டு கடையை சாத்துற நண்பர்களே, நன்றி, வணக்கம். Thank you so much.